பார்த்தார், சிவபெருமானை வேண்டினார். சிவபெருமான் இளையாளை நோக்கி நீ ஒரு மாதம் ஆணாகிரு, ஒரு மாதம் பெண்ணாகிருன்னு அவர் சொல்லிட்டார். ஒரு மாதம் நீ ஆணாயிரு, ஆணா இருக்கும்போது சுற்றிமுனன், ஒரு மாதம் பெண்ணாயிரு, பெண்ணா இருக்கும்போது இலை, அப்படி இருந்துரு அப்படின்னு சொல்லும்போது இரண்டு வடிவத்திலும் இவர் ஒவ்வொரு மாதமாக மாற்றி மாற்றி ஆணாகவும் பெண்ணாகவும் இருந்தால். அப்படி இருந்தது. அந்த நேரத்தில் உத்கலன், கயன், விமலன் 3 பேரை அவள் பெற்றார். விக்ரமாதித்தன் நாடாறு மாதம் காடாறு மாதம் போன மாதிரி. இது பெரிய ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. கலியுகத்திலையும் இது மாதிரி சில இடங்களில் நடந்திருக்குது. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன், ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். வடநாட்டில் ஒரு இடத்துல ஒரு 21 வயசு பொண்ணும் 16 வயசு பொண்ணும் ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தாங்க ஒன்றா. அந்த 21 வயசு பெண்ணுக்கு திடீர்னு குரல் மாறிச்சு. டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. டாக்டர் என்ன பண்ணார், இவ ஆணா மாறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்ட்டான். அவர் சொன்னார், இந்த பெண்ணு ஆணா மாறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்ச நாள் அவன் ஆணாவே மாறிட்டான். அந்த 21 வயசு பொண்ணு. அந்த 21 வயசு ஆணா மாறணும்னு தன்னுடைய ஃப்ரெண்டு 16 வயசு பொண்ணை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இது நடந்தது, இது நடந்த விஷயம். கலியுகத்திலையும் இப்படி நடக்குதேன்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. அன்னைக்கு ஆணா மாறிட்டான், பெண்ணை ஒரு மாதம் இது எப்படின்னு கேட்கலாம். இன்னைக்கு அது நடந்துருக்குதுல்ல, அதுக்காகத்தான் அந்த உதாரணம் சொன்னேன். இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கிற போது அங்கே அந்த புதனுடைய மகனான புரூரவன் வளர்ந்து அந்த நாட்டுக்கு அதிபதியானான். வில்வன்மையினாலும் தோல் வலிமையினாலும் சிறந்த நாட்டு மக்களுக்கு ஏற்படும் குறைகளை அகற்றி வந்தான். இறை காக்கும் மையமெல்லாம் அவனை முறை காக்கும் முட்டார் செய்கிறது என்று சொல்லி திருவள்ளுவர் சொல்லுவார். உலகத்தையெல்லாம் அரசன் காப்பாற்றுவான், நீதிமுறை கெடாதவாறு ஆட்சி செய்வானாயில் அரசனை அந்த முறையே காப்பாற்றும் என்று திருவள்ளுவர் சொல்வார். அப்படிப்பட்ட வகையில ஒரு நாள் வேட்டைக்கு போறான் புரூரவ சக்கரவர்த்தி. நம பார்வதி பதையே. எல்லாரும் சொல்லுங்க, ஏன் சாப்பிட்டதெல்லாம் ஜீரணம் ஆகி போச்சா? நம பார்வதி பதையே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ராதாரமண கோவிந்தா. நல்ல வேலைங்க, கரெக்டா சொல்றீங்க. அப்படி அந்த மாதிரி ஏன்னா கொஞ்சம் உங்களுக்கு சோர்வாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் உற்சாகமா இடையில இறைவனுடைய நாமத்தை மட்டும் நான் மட்டும் சொல்லக்கூடாது, நீங்களும் சொல்லணும். அதுக்காக அப்படி போரும் பிணை சிறகறிந்தவன் புறத்துமங்கையருள் ஒரு பகை பெயர் ஒன்றுடி உருவினில் சிறந்தான் அரும்பொழில் பயில் காடையில் தடவர் காண விருப்புற கவர்ந்தேகினான் அவளுடன் விசும்பில் ஒரு பிணை சிறகறிந்தவன். பொறுப்புன்னா மலைன்னு அர்த்தம். பொறுப்புன்னா மலை. மழை பெய்கிற மழை இல்லை, அந்த மலை அசையாத மலை. அந்த காலத்தில் ரெக்கை இருந்துச்சான். நினைச்ச இடம்லாம் மழை போய் பறந்து போய் உட்காந்துக்குமா அந்த காலத்தில். அதில் தவம் செய்கிற முனிவர்கள்லாம் தவத்துக்கு இடையூறு வந்துருச்சுடான்னு சொல்லிட்டு நேராக இந்திரன்கிட்ட போய் சொன்னாங்க. இந்திரன் என்ன பண்ணான், உடனே தன்னுடைய வஜ்ராயத்தினால அந்த மலையில முளைச்சிருக்க சிறகெல்லாம் அறுத்துட்டான். அப்பப்போ அங்கங்கே உட்கார்ந்த மலை அப்படியே நிற்கிது. அப்படி வந்த மலையில தான் இமயமலை ஒரு காலத்தில் கடலுக்குள்ளே இருந்துச்சுன்னு ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இமயமலையில் பஸ்ஸில் போனால் பத்ரிநாத் கேதார்நாத்துக்கு அந்த பஸ்ஸு போகிற அதிர்வில் ரோட்டில் பார்த்தீங்கன்னா மழைலாம் உதிரும், மரமெல்லாம் அப்படியே சாயும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு காலத்தில் கடலாக இருந்தது. அதுக்கு தான் ஹார்ன் அடிக்கக்கூடாதுன்னு எழுதப்படாத சட்டமாக போட்டிருப்பான். ஹார்ன் அடிக்கக்கூடாது. அப்போது இவ்வளவு கோணல் மாணலாக போகுது, இப்படி வளைவுலாம் இருக்குது, அப்புறம் ஹார்ன் அடிக்கணும் எதுக்கு, அப்புறம் வந்து இடிச்சிட்டா என்னன்னு நினைக்கக்கூடாது. அந்த நேரத்தில் நிதானமாக போவாங்க, எந்த இடத்துல இடம் இருக்குதோ அங்கே விலகிக்குவாங்க. ஆனால் ஒரு 6 மாதம் இப்படி தான் நடக்குது. 6 மாதம் தான் திறந்திருக்கும் பத்ரிநாத், கேதார்நாத், கங்கோத்திரி, யமுனோத்திரிலாம். அப்புறம் 6 மாதம் மூடி இருக்கும். அப்போ அந்த 6 மாதம் தேவர்கள் வந்து வழிபாடு செய்கிறது அர்த்தம். அப்படிப்பட்டவங்க. அதனால அந்த மலை இமயமலை ஒரு காலத்தில் அப்படி இருந்ததான். பொறுப்பிலே அந்த மாதிரி பார்க்கும்போது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு எல்லாருக்கும். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 1900 வருடத்தில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒருத்தர் வியன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து பாரிஸ் வரை, லண்டனுடைய நகர், அதாவது பாரின் என்று சொல்கிறோமே அது 871 மைல், மைல் கணக்கில், இப்போ கிலோமீட்டர் கணக்கில் அதிகமாக இருக்கும். தூரத்தை நடந்தே சாதனை பண்ணியிருக்கார். இது என்ன பெரிய ஆச்சரியம் நினைக்கிறீங்களா? காலில் நடக்கலை, கையை ஊனிக்கிட்டே நடந்து போயிருக்கிறார். இது ஆச்சரியமா இல்லையா பாருங்க. காலில் நடக்கிறது கூட பெருசில்லை, தங்கி தங்கி போகணும். கையை ஊனிக்கிட்டே 871 மைல் நடந்திருக்காருன்னா பெரிய சாதனை தானே, பெரிய ஆச்சரியம் தானே. அதுபோல் இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. உயிரினங்களில் அதிகமாக முட்டையிடக்கூடிய உயிரை எதுன்னு கேட்டிங்கன்னா கரையான் தான். ஒரு வருஷத்துக்கு 1 கோடி முட்டையிடும் ஒரு கரையான். பார்த்தீங்களா? மனிதனா நல்ல வேளை அப்படி தப்பிச்சது.
இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது அந்த காலத்தில் மலைகள்லாம் அப்படி இருந்ததுனால, இந்திரன் வந்து வஜ்ராயுதத்தினால அறுத்ததுனால அந்த மலைகள் அப்படி அப்படி நின்று போனது. அந்த இந்திரனுடைய சபையில நாடகசாலை பெண்ணாக விளங்கக்கூடியவள் ஊர்வசி. ஆடல் பாடல் கூடல் எல்லாம் அமைந்தவள். வஞ்சி கொடி போல அந்த வள்ளிக்கொடி சொல்லி முடியாத பேரழகு, தலையை சுருண்டு உடலோ திரண்டு கண்களோ மருண்டு பார்வையோ கருண்டு வசீகரமான புன்னகை புரித்து மூன்று உலகத்தையும் மயக்கக்கூடிய அந்த கற்பக வனத்திலே படரும் கற்பக கொடி போல அவள் நெளிந்து நிற்கும் அந்த காட்சி கண்டால் காண்டவரெல்லாம் மனம் நெகிழ்ந்து போகும், மனம் புளித்து போகும். அப்படிப்பட்ட ஒரு அதனால அந்த கல்பகவனத்தினில, அந்த கல்பகவனத்தினில அவன் களிப்புடன் படர்ந்திடுமே. அந்த காமவல்லி கொடி போல, அந்த காமவல்லி கொடி போல அந்த கன்னியவன் நின்றால, அந்த காமவல்லி கொடி போல அந்த கன்னியவன் நின்றால. பார்க்கடல் அந்த பொன்கொடி பூம்பாவை, பொன்கொடி பூம்பாவை, அந்த புன்னகை தீம்பாவை, அந்த பாற்கடலில் உதித்த அந்த பாவையை போல் வந்து நின்றான். அப்படிப்பட்ட வகையிலே காமவள்ளி என்று சொல்லக்கூடிய ஒரு கொடி போல வளைந்து நெளிந்து இழைந்து இப்படி நிற்கிறான். இதைத்தான் அருணகிரிநாதர் சொல்றார் திருப்புகழ்ல. மருவும் மலர் வாசம் ஒரு குழலினாலும் மறுபிள்ளைக்கு நாளும் மறையாளும் அந்த மலையில் நிகரான இளம் முளைகளாலும் மயல்கள் தரும் மாதர் வகையாளும் அந்த கருது பொருளாலும் மனைவி மதவான கடல் அலையில் மூழ்கி அலைவேனோ அந்த கமலை பதவாழு தரவும் மயில் மீது கருணை உடனே முன் வர வேணும். திருப்புகழ்ல சொல்லாத விஷயமே இல்லை, அவ்வளோ அற்புதமா இருக்கு. அப்படிப்பட்ட வகையில இப்படிப்பட்ட அந்த ஊர்வசியினுடைய அழகை அசுரர்கள் கண்டார்கள் விடுவார்களா? உடனே அவளை தூக்கி கொண்டு அங்கிருந்து ககன மார்க்கமாக, அதாவது ஆகாய மார்க்கத்தில் ஓடுகிறாள். யாரு? அந்த அரக்கர்கள், ஊர்வசி. அப்ப அழறா, ஐயோ இதை காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க. எல்லாரும் சத்தம் போடுறாங்க. கொண்டு போதலும் அபயம் என்று ஒரு பசி பூவே அன்பர் யாவரும் அஞ்சினர் அவருடன் அடுப்போர்.